Hello friends, வணக்கம் and welcome to Tamilarasan review. இன்றைக்கி நம்ம பார்க்க பட படத்தோட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா மர்மர். அது என்னன்னா டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்காங்க பேர் அப்படின்னு பார்த்து மர்மர் பேரே ஒரு தீலாக இருக்குல்ல. ஸோ படமும் அந்த மாதிரி தான் இருக்க போகுது. கண்டிப்பாக இந்த ஒரு சஜஷன் பண்ணிக்கிறேன், தேட்டரில் போய் பாருங்கள். தேட்டரில் பார்த்தா மட்டும்தான் இந்த படத்தை வந்து நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். வீட்டில் பார்க்குறது அப்புறம் எனக்கு தெரிஞ்சு நான் அருந்ததி அப்படின்னு ஒரு படம் பார்த்துருப்போம். அது இப்போ வரைக்கும் பார்த்தாலுமே ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பயம் வருது, ரொம்பவே பயம் வருது அப்படின்னா கண்டிப்பாக இந்த படத்தை தான் நான் சொல்லுவேன். மர்மர் இந்த படத்தில் நடித்த எல்லாருமே வந்து புதுசு தான், ஓகேங்களா. நடித்தவங்களை விட இந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருக்காங்களே பின்னாடி வேறு லெவல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். டேரக்டரோட நேம் வந்து Hemnath narayanan, தரமாக பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லணும். எனக்கு தெரிஞ்சு தமிழில் வந்து இப்போ தான் இதுதான் ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஃபவுண்ட் ஃபுட்டேஜாக வந்த ஒரு படம் அப்படின்னு சொல்கிறோம். ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் அப்படின்றத ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்துக்கோங்க. ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் அப்படின்றது இந்த போலீஸ் இன்வெஸ்டிகேஷன்லாம் கிடைக்கும்ல, அந்த வீடியோக்கள், அந்த சிசிடிவி வீடியோக்கள், இது மாதிரியான இதெல்லாம் கலெக்ட் பண்ணி ஒரு படத்தை எடுத்தால் எப்படி இருக்குமோ, ஸோ அதுதான் ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை தான் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து படம் ஃபுல்லாமே ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் தான் இருக்க போதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்குன்னு சொல்ல முடியாது. இப்போ படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சஜஷன் பண்ணி சூப்பராக இருக்குது. நீங்கள் எவ்வளோ பெரிய தைரியமாக இருந்தாலும் இந்த படம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பயப்படுவீங்க, அடித்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த படத்தோட கதையை பற்றி பார்த்துருவோம். ஜவ்வாது மலைக்கு வந்து யூடியூபர்ஸ் ஒரு திகிலான கதை, உண்மை சம்பவங்களை வந்து நம்ம வீடியோ எடுக்க போவோம், வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு பேர் கிளம்பி அந்த ஜவ்வாது மலைக்கு போகிறாங்க. போகிறதுக்கு முன்னாடி அந்த கிராம மக்கள்கிட்ட இங்கே வந்து என்னென்ன நடக்குது, பேய் இருக்குது, அந்த மாதிரிலாம் விசாரிச்சுட்டு போகிறாங்க. அதுவே நம்மளுக்கு பயமாக இருக்கும், ஓகேங்களா. அந்த மாதிரி அந்த நாலு பேர் அங்கே போகிறாங்க. போனவங்க என்ன ஆனாங்க அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதை. ஃபஸ்ட்டு இந்த படம் வந்து இன்வெஸ்டிகேஷன்ஸில் ஆரம்பிக்குது. இந்த இன்வெஸ்டிகேஷனில் இங்கே போனவங்க என்ன ஆனாங்க ஏதாங்கனாங்கன்னு தெரில. அது இங்கே தான் போயிருக்காங்கன்னு கண்டுபிடிச்சி அந்த இடத்துக்கு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா சில கேமராக்கள்லாம் உடஞ்சிருக்கு. அந்த கேமராக்கள்லாம் கலெக்ட் பண்ணி அதில் இருக்க ஃபுட்டேஜை போட்டு பார்க்குறாங்க. அதுதான் இந்த படத்தோட ஸ்டோரியாக வருது. ஃபஸ்ட்டு ஒரு இருபது இருபத்தஞ்சி முப்பது நிமிஷம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி பார்க்க வேண்டியது இருக்கும். ஏன்னா வந்து எல்லாருக்குமே பிடிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பிடிக்காது. சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காம இருக்காது. ஹாரர் படம் பிடிச்சவங்களுக்கு கண்டிப்பாக அந்த படம் பிடிக்கும். அந்த முப்பது நிமிஷம் தாண்டிட்டீங்க அப்படின்னா படம் ஃபுல்லாக பயந்துட்டே இருப்பீங்க. என்ன நடக்க போகுது, அடுத்து என்ன நடக்க போகுது, ஐயோ அப்படின்ற நம்ம ஃபேஸ் ரியாக்ஷன் மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்தளவுக்கு தான் இந்த படம் பண்ணியிருக்காங்க. பேக்ரவுண்டில் ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னேன்ல, சவுண்ட் டிசைனராக இருக்கட்டும், மியூசிக் டைரக்டராக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா தரமாக பண்ணியிருக்காங்க. ஒளிப்பதிவாளரை பாராட்டி ஆகணும். ஸோ அந்தளவுக்கு தரமான ஒரு படம் இந்த படம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.